பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று முக்கியமான மிக சக்தி வாய்ந்த மாபெரும் மகா சிவராத்திரி. இதில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஈசனாம் ஞானி இருக்குமிடந்தனில் இருப்பதே முக்தி அப்படின்னு சொல்லி குருவருளும் திருவருளும் ஒன்றே இணைந்து கிடைக்கும் இந்த ஸ்ரீ ஆத்ம ஞான பீடத்தில் நாங்கள்லாம் இந்த மகா சிவராத்திரி யாகத்தில், அதாவது என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவருடைய ஸ்ரீமன் நாராயணன் பல அவதாரங்களை பண்ண நாராயணன் கலியுகத்தில் காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி மண்ணுலக மக்கள் மாண்புற வழிகாட்டுவதற்கு காயத்ரி மந்திரம்தான் சிறந்த மந்திரம் என்று சொல்லி உலகம் ஃபுல்லா பல்லாயிரக்கணக்கான மகா யாகங்கள் செய்து உபதேசங்கள், யாகங்கள், யக்ஷங்கள் எல்லாம் செய்து மக்களுக்கு வழிகாட்டின அந்த பகவானுடைய திருப்பாதத்துக்கு நாங்கள் அபிஷேகம் செய்து, அதனைத் தொடர்ந்து குருவுக்கு செய்து, குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை. குருவோட பாதத்துக்கு நாங்கள் அபிஷேகம் செய்து, அப்புறம் திருவுக்கு லிங்கோப்பவனா காட்சி தரும் அந்த ஈஸ்வரனுக்கு நாங்கள் அபிஷேகம் செய்து, நூற்றுக்கணக்கான மூலிகைகள், உயிர் மூலிகைகள் கொண்டு, நவதானியங்கள், சக்தி வாய்ந்த நவதானியங்கள் கொண்டு மகா யாகம் நடைபெற்றது. அந்த மகா யாகத்தில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னால் சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் பாருங்க, அம்பிகைக்கு 9 ராத்திரி, சிவனுக்கு ஒரு ராத்திரி. அதாவது பாருங்க, அவங்க பார்த்தார்கள் எல்லாத்தையும் பாருங்க, அந்த ஞான கண் மூலம் தபத்தில் கண்டு இந்த மாசி மாதத்தில் தமிழுக்கு 14ஆம் தேதி 26 ஆங்கில வருடம் புதன்கிழமை பாருங்க, இன்று விடிய விடிய பாருங்க நாங்கள் விரதம் இருந்து அந்த ஈஸ்வரன் நோக்கி நாங்கள் பிரார்த்தனை பண்ணி அவனுடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது, ஈஸ்வரன் என்று சொன்னால் கருணை மூர்த்தி, அதாவது என்று சொன்னால் யார் என்ன கேட்டாலும் கருணை உள்ளவன், அபிஷேக பிரியர், அலங்கார பிரியன் கிருஷ்ண பரமாத்மா. அப்படி அபிஷேகத்தின் மூலம் அவருக்கு என்னத்தை கேட்கிறோமோ அதை பாருங்க அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த கருணை உள்ளம் கொண்ட அந்த ஈஸ்வரனை நாங்கள் நினச்சி இந்த மகா சக்தி படைச்ச இந்த மாபெரும் மகா சிவராத்திரியில் நாங்கள் இன்றைக்கு பங்கு பெற்றிருக்கோம். பல ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த கர்ம வினைகளை போக்கக்கூடியது இந்த மகா சிவராத்திரி. ஏன்னு சொன்னால் விடிய விடிய நாங்கள் இருந்து பிரார்த்தனை பண்ணும்போது முதலாவது சாமம் முடிஞ்சு அடுத்து 9 மணிக்கு ரெண்டாவது சாமம், அதுக்கு பிறகு பாருங்க 12 மணிக்கு லிங்கோப்பவ காலம், அது 12 மணிக்கு குருவாரம் வியாழக்கிழமை வருது. அப்போ குருவருளும் திருவருளும் ஒன்றே இணைந்து கிடைக்கும் அந்த நாளில் அந்த லிங்கோப்பவ காலத்தில் பாருங்க நாங்கள் நமசிவாய மந்திரம் பாட போகிறோம். பாருங்க, பாடும்போது அந்த பாருங்க அந்த சிவபெருமானே இங்கே வந்து இறங்கி நீங்கள்லாம் உணர்வீங்க, அதை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. பாருங்க, பல ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த கர்மவினையை போக்கக்கூடியதுதான் அந்த சிவ மந்திரங்கள். அதுக்கு பிறகு பாருங்க 12 மணிக்கு 12:30க்கு பிறகு நான் மூன்றாவது சாமம் நடந்து 3:30க்கு நான்காவது சாமம் நடந்து அதுக்கு பிறகு உங்கள் திருக்கரங்களால் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகேசுவாமியோட திருப்பாதத்துக்கு நீங்கள் வில்வலை சாத்தி அதுக்கு பிறகு லிங்கோப்பவனா காட்சி கொடுக்கும் அந்த லிங்க பெருமானுக்கு பாருங்க ஈஸ்வரனுக்கு சாத்தி அதுக்கு பிறகு நடைபெறும் பாருங்க அன்னதானத்தின் பங்கு பெற்று நாளை போகும்போது உங்களுடைய குருவருளும் திருவருளும் இணைந்து கிடைக்கும் இந்த நன்னாளில் பாருங்க வெறும் கையோட உங்களை அனுப்ப மாட்டார். என்னென்னு சொன்னால் சித்தர்கள், யோகிகள், மகான்கள், ஞானிகள் உலகத்தில் துன்பம் வரும்போது அந்த துன்பத்திலிருந்து இல்லாமாக்குவதற்கு பல வழிகளை கண்டுபிடிச்சார்கள். அப்போ இந்த உலகத்தில் பாருங்க துன்பங்கள் வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர்கள் பாருங்க தபத்தில் கண்டுபிடிச்சி அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்கு. அதாவது அண்டத்தில் உள்ள அனைத்து சக்திகளும் இந்த பிண்டமாகிய சரீரத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சவங்க அண்டத்தில் மாற்றம் வரும்போது பிண்டத்திலையும் மாற்றம் வரும், பிண்டத்தில் மாற்றம் வரும்போது பாருங்க அண்டத்திலையும் மாற்றம் வரும். மற்ற எல்லா ஜீவராசிகளும் பாருங்க ஒரு லிமிட்டுக்குள்ள வாழ்றவர்கள். எல்லா ஜீவராசிகளும் ஒரு லிமிட்டுக்குள்ள அவங்க பாருங்க பாவம் செய்ய மாட்டார்கள். ஏனென்றா குளிரில் வாழ்ற மிருகம் சூட்டுக்குள்ள போகாது, போனால் அவருடைய தர்மத்தை மீறுறார், அவருக்கு துன்பம் வருமென்று அதுக்கு தெரியும். ஆனா சூட்டுல வாழ்ற மிருகம் குளிருக்கு போகாது. மச்சம் மாம்சம் சாப்பிட்ற மிருகம் மரக்கறி பாரு காய்கறி சாப்பிடாது. காய்கறி சாப்பிட்ற மிருகம் பாருங்க மச்சம் மாம்சம் சாப்பிடாது, என் இறைச்சி வகைகள். ஏன்னு அவருடைய தர்மத்தை மீறிடுவார். அப்படி அந்த அவர்கள் தர்மத்தை மீறும் போது அவங்களுக்கு துன்பம் வரும். ஆனால் மனிதன் பாருங்க அன்லிமிட், அவன் என்னத்தை நினைக்கிறானோ பாருங்க அந்த நினைக்கிறதுக்குரிய பாருங்க அந்த அருளை அந்த பாருங்க எதை திங்க் பண்றானோ ஏதோ நினைக்கிறானோ அதுக்குரிய சக்தியை அவனை கொடுத்து அந்த செயலனுடைய பலனை அவன் அனுபவிக்கிறான். அப்ப இந்த சித்தர்கள் யோசிச்சல் பாருங்க, ஏன்னு சொன்னா மிருகங்கள், பறவைகள், மரம், செடி, கொடி அனைத்தும் பாருங்க தன்னுடைய லிமிட்டுக்குள்ள வாழ்றார்கள். ஆனால் மனிதன் தான் பாருங்க அன்லிமிட்டட் அப்படின்னா அவன் தான் இந்த உலகத்துல பாவம் செய்ததால அண்டத்துல மாற்றம் ஏற்படுது. இயற்கை சீற்றங்கள், பொருளாதார பிரச்சனை பாருங்க, உலகத்தை துன்பம், வேதனை, வறுமை, சாக்காடு, இயற்கை சீற்றங்கள், விபத்துக்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கு. இதுல இருந்து பாருங்க மாற்றம் கொண்டு வரத்துக்கு அண்டத்துல பாருங்க மனிதன் செய்த பாவத்துல இருந்து அண்டத்தில் பாருங்க இயற்கை மாற்றம் கொண்டு பாருங்க சீர் கொண்டு எழுந்து கொண்டிருக்கிறதால மனிதனை மாத்தினா அவன் பாருங்க இந்த அண்டத்தில் மாற்றம் ஏற்படும். என்னன்னு சொன்னா ஒரு ஆள் பாருங்க நாங்க என்ன செய்தாலும் இந்த இயற்கையோட தொடர்பு. அப்ப மனிதன் பாருங்க மாறினால் இந்த உலகத்தில் ஆறறிவு கொண்ட மனிதன் மாறினால் உலகத்தில் பாருங்க மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று அறிந்த ஞானிகள் அவர்கள் எப்படி இந்த பாவ கர்மாக்களை செய்தார்கள் அப்படின்னா ஐம்பொறிகள் மூலம். அப்ப ஐம்பொறிகள் மூலம் பாருங்க எல்லோரும் பாருங்க தபத்துல வரையலாம். யோசிச்சு பாருங்க, எல்லாரும் பாருங்க ஒரு குடும்பத்துல நாங்க எல்லாரும் பாருங்க 5 பேர் இருந்தா 5 பேரும் பாருங்க சின்ன வயதுல தான் ஒரு 7 வயதுக்குள்ள அம்மா அப்பா கொடுக்குற சாப்பாடோ பிறகு அவங்க உடுப்பு போடலாம் எடுப்போம். ஆனால் வளர்ந்த பிறகு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு கருமாரிக்கு, ஒரு ஆளும் ஒரு சேட்டு கலர் பாருங்க, ஒரு ஆள் ஒரு சாப்பாடு வித்தியாசமா இருக்கும், ஒரு ஆளுக்கு ஒரு சிந்தனை. அப்ப உலகத்துல பாருங்க பலதரப்பட்ட நிறங்கள், பலதரப்பட்ட குணங்கள், பலதரப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கு எப்படி இந்த கர்மாக்கள் பாருங்க போயுது அப்படின்னா இந்த ஐம்பொறிகள் மூலம்தான் அவர்கள் பாருங்க இதை உள்ளுக்குள்ள ஈர்த்து அதை பாருங்க திங்க் பண்ணி பாருங்க அதை சிந்திச்சு சிந்திச்சு அது செயல் வரும்போது பாருங்க அந்த செயலுக்குரிய பலனை அவன் வேதனைப்பட்டு எல்லா இடங்களிலையும் பாருங்க பாவங்கள் கூடும்போது அண்டத்தில மாற்றம் ஏற்பட்டது, இயற்கை சீற்றம் இருந்து துன்பம் வேதனை வறுமை சாக்காடு இப்படி நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி அறிந்தவர்கள் பாருங்க இந்த 5 பொறிகள் மூலம் பார இதை எல்லாரையும் தபத்துல கொண்டு போயிடலான்னு சொல்லி யாகங்கள் யக்ஷங்கள் சரிய கிரிய யோகம் ஞானம் இப்படி பாருங்க வஜனை இப்படி பாருங்க பாத நடைபாதைகள் பாருங்க வஜனைகள் எல்லாம் கொண்டு வந்து இந்த 5 கருவிகள் மூலம் பாருங்க அவனுக்குள்ள வாராத அந்த தன்மையை ஈர்த்து அங்க அவன் திங்க் பண்ணி பாருங்க அதை வரும்போது அவன் இந்த துன்பத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு ஒரு குருவை தேடுவான். அப்ப யோகத்தின் மூலம் தியானத்தின் மூலம் எண்ணங்களை கடந்து பேரானந்தம் என்னுடைய சிவனோடு ஐக்கியமாகிறதுக்காக அவர்கள் பாருங்க இந்த முக்கியமான மகா சிவராத்திரியில் வந்து எல்லோரும் பங்கு பற்றி விடிய விடிய பாருங்க அந்த அதை பங்கு பற்றி அதுல இருந்து வார இறைவனுடைய அருள் காந்த சக்தியை அவன் இழுக்கும் போது அவன் பாருங்க அதுல இருந்து பாவத்திலிருந்து அந்த கர்மாவிலிருந்து வெளியே வருவான் அப்படி என்று கண்டுபிடிச்சார்கள். அப்போ ஒரு மனிதன் பாருங்க அவன் செய்யும் போது அவன் பாருங்க சார்ந்த உலகம் எல்லாத்திலையும் பாருங்க அவன் மாற்றத்தை உண்டாக்குவான்றதுக்காக ஒரு சின்ன கதை பாருங்க. பாண்டிய மன்னன் ஆண்டு கொண்டிருக்கும் போது வைகை பாருங்க வைகை ஆறு பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கு. அப்படி பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும் போது மக்களை நாடினான் பாண்டிய மன்னன். என்றால் இந்த அணையை கட்டுவதற்காக மக்களை பாருங்க நாடினான். ஒவ்வொரு ஆளும் வந்து இந்த அணையை கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் பாருங்க கட்டளையிட்டான். அப்படி கட்டளையிடும் போது பாருங்க செம்மண செல்வி என்று சொல்லி பாருங்க பிட்டு வித்து தான் அவர் சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஒரு வயசுவ பெண், அவருக்கு பாருங்க ஒருவரும் இல்லை. ஆனால் ஈசனிட்ட பாருங்க அப்ப பக்தி, கடும் பக்தி. ஏன்னு சொன்னா பாருங்க எங்களுக்கு கஷ்டம் வரும்போது பாருங்க நாங்க கடவுளை தவிர வேற ஒன்று நினைக்க மாட்டோம்.
எங்களுக்கு துன்பம் வரும்போது பாருங்க கடவுளை தவிர வேற ஒன்றும் நினைக்க மாட்டோம். எங்களுக்கு பாருங்க இயற்கை சீற்றம் வந்து சூறாவளி வரும்போது இந்த பொருள் அது இதெல்லாம் பிறகு எடுத்து ஓட மாட்டோம். நாங்க தப்பு தான் பார்ப்போம் பாருங்க. ஏனண்டா அப்ப நாங்க கடவுளை கத்தி எழும்பி பாருங்க ஓட பார்ப்போம். அப்படி பாருங்க இந்த செம்மண செல்வி பாருங்க மன்னன் பாருங்க இந்த மக்களை நாடி இந்த அணையை கட்டணும் மட்டும் சொன்னோடனே இவரோட அணை மட்டும் அப்படி இருக்கத்தால இறைவனை வேண்டி சிவபெருமானை வேண்டி உருகி அப்படி அழுதார். அப்படி அழும்போது பாருங்க சிவபெருமானே பாருங்க கூலியாளா வந்தார். கூலியாளா வந்த உடனே எனக்கு கூலி கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை அப்பா அப்படி என்று சொன்னார். யாரென்றால் அணை கட்டுவதற்கு ஆள் வேணுமெண்டா இப்ப நம்ம எல்லாம் பாருங்க தென்னை மரம் வெட்டுறது பாருங்க வீடு கிளீன் பண்றதுக்கு எல்லாம் பாருங்க ரோட்டால போற மாதிரி சிவபெருமான் பாருங்க அன்றைக்கு மாறு வேடத்துல பாருங்க மனித சரீரம் எடுத்து அப்படி வந்தார். உடனே பாருங்க அந்த அம்மா வாங்கப்பா அப்பா எனக்கு தான் ஒருவரும் இல்லை, நான் பாருங்க ஈசன் மட்டும்தான் எனக்கு துணை அப்படி என்று சொல்லி அந்த ஈஸ்வரன் தான் உங்களை அனுப்பியிருக்கார் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லும் போது பாருங்க அந்த ஈஸ்வரன் பாருங்க புன்னகை சிரிப்பு கூட சொல்ல என்ன சம்பளம் தருவீங்கள் அம்மா அப்படி என்று கேட்கிறார். அப்ப என்ன சம்பளம் வரும் அப்படின்னு கேட்டோடனே அவர் சொன்னா என்னட்ட ஒன்றுமே இல்லப்பா, இந்த புட்டு வச்சு தான் நான் விற்கிறேன் நான் அப்படின்னு சொன்னா அவர் சொன்னார் பாருங்க அந்த புட்டுல பாருங்க சரிவர கொட்டுப்படும் அந்த தூள்களை மட்டும் தந்தா போதும் நான் அணையை கட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப உடனே பாருங்க அவன் அந்த புட்டுல பாருங்க அந்த தூளெல்லாம் எடுத்து கொடுத்தோடனே அவர் கட்டி கொண்டு பாருங்க அங்க எல்லாரும் அணை கட்டினாங்க. அவர் அங்க போய் நித்திரை கொண்டார். அங்க போய் நித்திரை கொண்டார். அப்ப உடனே பாண்டிய மன்னன் அங்க போனோடனே பாருங்க இப்ப இந்த ஆள்ற பாருங்க மட்டும் தான் நித்திரை கொள்றாரு, இந்த பங்கு மட்டும்தான் கட்டுப்படல அப்படின்னு சொல்லி அவருக்கு அடிச்ச உங்களுக்கு அந்த கதை தெரியும், அதுல ஒரு சூட்சுமம் இருக்கு, உங்களுக்கெல்லாம் இந்த கதை தெரியும், ஆனா சூட்சுமம் இருக்கு. அதை அடிச்ச உடனே பாருங்க அண்டத்தில் இருக்க எல்லா ஜீவராசிகளுக்கும் அது பட்டுது. இப்ப தெரியுதானே, அண்டத்தில் இருக்கிறது பிண்டத்தில் இருக்கி, அண்டத்துல மாற்றம் வரும்போது பிண்டத்துல மாற்றம் வரும். அப்ப பிண்டமாகிய மனிதன் தான் பாவம் செய்தனால பிண்டத்துல பாருங்க ஆகிய மனிதன் பாருங்க அவன் தான் பகுத்தறிவு, அவனுக்கு உபதேசம் பண்ணி பாருங்க இப்படிப்பட்ட காந்த அருள் சக்தியை சிவனுடைய ஈஸ்வரனுடைய அந்த சக்தியை இழுக்கக்கூடிய தன்மை மனிதனுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொன்னேன். மனிதனை மாத்தினா அண்டம் மாறும். அங்க சிவபெருமானுக்கு அடி விழுந்தோடனே எல்லோருக்கும் அடி விழுந்தது. நாங்க யாரென்றாலும் பாருங்க இன்றைக்கு நாங்க இருக்கிறோம், நாங்க யாரென்றாலும் பாருங்க ஒரு குடும்பத்தில் நீங்க பாவம் செய்து உங்களை வேதனை படும்போது நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரனுக்கு பாசம் இருக்கி பாருங்க. உங்களுடைய பஞ்சபூதங்களால் இணைஞ்ச நாங்க பஞ்சபூதங்கள் உலகத்தில் எல்லோருக்கும் நம்முடைய சமுதாயம் நமக்கு சாப்பாடு தார எல்லா சமுதாயத்திலையும் பாருங்க மாற்றங்களை உண்டாக்குற மனிதன் தான் அப்படி என்று சொல்லி கண்டுபிடிச்சார்கள். யோசிச்சு பாருங்க வாழ்க்கையில அப்படி கண்டுபிடிச்சு பாருங்க சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் ஞானிகளும். அம்பிகைக்கு பாருங்க 9 ராத்திரி, ஆனா சிவனுக்கு பாருங்க ஒரு ராத்திரி மகா சிவராத்திரி. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சிவன் என்பது இடம்.
இந்த சிவபெருமான் பாருங்க ஜடமானால், ஆனால் பாருங்க நாங்க உள்ளுக்குள்ள சக்தியோட தொடர்பு கொண்டா மட்டும்தான் பாருங்க சக்தி சிவன் இல்லை சக்தி இல்லை, சக்தி இல்லை சிவன் இல்லை என்ற மாதிரி சிவன் இல்லை சக்தி இல்லை மாதிரி ரெண்டு இணையும் போதுதான் ஒரு திறமை ஆற்றல் ஒன்று உண்டாகும். அதே மாதிரி பாருங்க நாங்க உள்ளுக்குள்ள இருந்த ஆன்மாவாகிய சக்தியோட பாருங்க பார்வதியிலிருந்து மனத்தின் மூலம் எண்ணி சக்தியை எடுத்து வெளியில நாங்க செலவழிச்சு கொண்டிருக்கோம். அப்படி செலவழி கொண்டு போய் இருக்கும்போது நாங்க என்ன சொத்து பாருங்க என்ன பொருள் சேர்த்தாலும் அதனுடைய உண்மையான சுகத்தை அனுபவிக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கோம். அப்படி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற கடவுளை நாடி இப்படி சிவராத்திரியை நாடி வந்திருக்கோம். அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னா இந்த அம்பிகையோட சக்தியை எடுத்து நாங்க வெளியில செலவழிச்சிருக்கோமே ஒழிய அதனால நமக்கு பிரச்சனை பாருங்க துன்பங்கள் வந்து கொண்டிருக்கத்தால இன்றைக்கு அம்பிகையோட நாங்க பாருங்க இரவு விடிய விடிய சேரும் போது பாருங்க எங்களுக்குள்ள பாருங்க இறைவன் பாருங்க சக்தி ரூபமா இருக்கிற அந்த இறைவன் அந்த ஜடமாகிய சிவன் சக்தியோட சேரும் போது அவருக்குள்ள ஒரு திறமை ஏற்படும், ஒரு ஆற்றல் ஏற்படும் பாருங்க. அந்த சக்தியோட சேரும் போது அவன் வெளிமுகமா செய்த கர்மாக்கள்ல இருந்து விடுதலை பெறலாம் அப்படி என்று சித்த புருஷர்கள் கண்டுபிடிச்சார்கள். அப்ப நாங்க உள்முகமா இன்றைக்கு நாங்க பாருங்க சிவமந்திரம் சொல்லி யாகங்கள் யக்ஷங்கள் அப்படி பங்கு பெற்றும் போது அந்த விடிய விடிய பாருங்க அந்த சக்தியோட உள்முகமாக நாங்க தியானம் பண்ணும்போது உள்முகமா போகும்போது எங்களுக்குள்ளே கருமாக்கள் கரைக்கும் போது ஒவ்வொரு ஆக்களுக்கும் ஒரு திறமையை வச்சு இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கான். இன்றைக்கு அந்த திறமை பாருங்க வெளிக்காட்டாம் வெளியில வராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நாங்க செய்த கர்மாக்கள் எங்களை விடுதில்லை, நாங்க செய்த பாவங்கள் எங்களை விடுதில்லை பாருங்க. அந்த பாவங்களை சங்காரம் பண்ணக்கூடியதான் சங்காரமூர்த்தி. அப்படி ஈஸ்வரனை நாங்க முழுமையா அந்த மகாதேவரை இறைவா நாங்க பாருங்க ஈஸ்வரா நாங்க தெரியாமல் செய்த இந்த பாவ கர்ம வினைகள்ல இருந்து எங்களை பாருங்க காப்பாத்து, எங்களை மட்டுமில்ல பாருங்க இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசியும் காப்பாத்து ஈஸ்வரா அப்படி என்று சொல்லி இன்று புல்லா நாங்க விடிய விடிய பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயம் பாருங்க அந்த கருணை கடல் பாருங்க அவர் பாருங்க நிச்சயம் இறங்கி வந்து எங்களுக்கு அருள் பாலிக்கும் போது எங்களை கர்மாக்களும் பாருங்க கரைக்கப்படும். எங்களை கர்மாக்களால் இந்த பூலோகத்தில் ஏற்படும் இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வேதனை, வறுமை, பொருளாதார பிரச்சனை, மக்கள் இன்றைக்கு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. அந்த வேதனையிலிருந்து உலகம் இன்றைக்கு ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் வாழக்கூடிய ஒரு தன்மை இந்த சிவராத்திரியில் வரும் அப்படின்னு சித்தர்களும் மகர்ஷிகளும் பாருங்க உருவாக்கி எங்களுக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகா சக்தி படைச்ச வழியை அந்த கருணை உள்ளம் உள்ள அந்த மகானை பாருங்க, அந்த மகாதேவரை விடிய விடிய நாங்கள் நினைச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அவருடைய உண்மையான அருள் நமக்கு கிடைக்கும். காசி மாநகரத்தில் பாருங்க சிவபெருமான் என்னை எல்லாரும் நம்பி வாரார்கள், அவர்கள் பாருங்க தர்மம் செய்கிறார்களா, அவர்கள் பாருங்க என்னை போல் பாருங்க வாழ்றார்களா, இல்ல உண்மை பக்தியோடு அவர்கள் வாரார்களா அப்படி என்று சொல்லி காசி விஸ்வநாதர் ஒரு நாள் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாராம்.
என்னடா சிவனுடைய பாருங்க அவருடைய திருவிளையாடலை நாங்க சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு கருணை உள்ளம் படைச்ச அவர் காசி மாநகரத்தில் பாருங்க, தன்னை போல் தன்னை நம்பி வரும் பக்தர்கள் தன்னை போல் பாருங்க பிச்சை பாருங்க, தன்னை போல் பிச்சை கொடுக்கிறார்களா, தர்மத்தின் வழியில நடக்கிறார்களா, பக்தியா வாரார்களா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரன் பாருங்க ஒரு நாள் காசி மாநகரத்தில் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாராம். அப்படி பிச்சை எடுக்க ஆரம்பிக்கும் போது எல்லா இடங்களையும் போனாராம். ஆனா யாரும் பிச்சை கொடுக்கவில்லை. காசி மாநகரத்தில் எல்லா இடங்களும் போய் பிச்சை எடுக்கிறதுக்காக எல்லா இடம் அந்த விஸ்வநாதர் காசி விஸ்வநாதர் அப்படியே போற பிச்சாந்தேயி கோலம் கொண்டு எல்லார்ட்டையும் பாருங்க, எல்லா காசிக்கு வரும் எல்லா பக்தர்கள்ட்டையும் அந்த பாருங்க இறைவன் உலகத்துக்கே அள்ளி கொடுக்கும் பாருங்க அந்த ஈஸ்வரன் பாருங்க எல்லா இடங்களும் போய் பிச்சை கேட்டாராம். ஆனா யாரும் கொடுக்கவில்லை. காசி மாநகரத்தில் ஒரு சேரி பகுதிக்கு போனாராம் பாருங்க. பின்னேரமாகணும்னே கடும் பசி. அங்க ஒரு பாருங்க ஒரு தொழுநோயாளி, கடும் மனம் உள்ள பாருங்க தொழுநோயாளி. அவர் சதா எல்லா பக்கம் போய் பிச்சை எடுப்பார். அவருடைய மனம் மக்களுக்கு படாதனால அவருக்கு பிச்சை கிடக்கிற கஷ்டம் இருந்தாலும் பாருங்க அவர் வாங்கின அந்த பிச்சையை அவருக்கு பின்னால 4 நாய்கள் பின்னால போகுமா. அந்த 4 நாய்களுக்கும் பாருங்க சமனா பிரிச்சு அவரும் சாப்பிடுறதுக்கு எடுக்கும் போது இந்த பிச்சை எடுக்க வந்தாரே விஸ்வநாதர் பாருங்க மாறுவேடத்துல பசிக்குதப்பா அப்படின்னு கேட்டாராம். 4 பாருங்க நாய்களுக்கும் பிரிச்சு கொடுத்துட்டு அவர் சாப்பிடுறதுக்கு எடுக்கும் போது பாருங்க பசிக்குதப்பா அப்படின்னு கேட்டாராம். உடனே பாருங்க அந்த சாப்பாடு அப்படியே கொடுத்தாராம். அந்த சாப்பிடும் போது பாருங்க அவர் கேட்டாராம், என்னை தெரியுமா அப்படின்னு கேட்டாராம். சாப்பிடப்பா, நீ ஏன் 5 நாள் சாப்பிடாத மாதிரி இருக்கா, அதுக்குள்ள என்ன தெரியுமான்னு சாப்பிட்ட பிறகு சொல்லப்பா அப்படின்னு சொன்னார். அடுத்தரம் கேட்டாராம் சாப்பிடக்குள்ள என்ன யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்டாராம். சாப்பிடப்பா, சாப்பிட்ட முடிய சொல்லு, நீயே 4 நாள் சாப்பிட்டு 5 நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்கா, சாப்பிட்ட பிறகு சொல்லு அப்படின்னு. அப்ப அடுத்தரம் கேட்டாராம் ஈஸ்வரன், என்னை தெரியுமாண்டு, நீ இந்த காசி மாநகரத்தின் பரம்பொருள், நீதானப்பா இந்த காசி மாநகரத்தின் பரம்பொருள், என்னை எப்படி தெரியும் அப்பா அப்படின்னு கேட்டார். நானெல்லாம் ஒரு தொழுநோயாளி, மணக்கிற யாரும் பிச்சை தர மாட்டாங்க, கிட்டையும் எடுக்க மாட்டாங்க. இந்த நாத்த கை, இந்த மன கையோட பாருங்க, நீ ஆறு வந்து கேட்பா உங்களை தவிர பாருங்க ஈஸ்வரா அப்படின்னு கேட்டார். அப்ப அது அவர்கிட்ட வாங்கும் போதே அவர் நினைச்சார், உன்னை தவிர வேற ஆரப்பா என்னட்ட வந்து இங்க கேட்க போறா இந்த அழுக்கு கையோட, என்னை இந்த உலகமே பாருங்க ஒருவரும் என்னை எடுக்கிறல்ல, இந்த காசி மாநகரத்துல நான் மணக்கிற அப்படி என்று சொல்லி என்னை எடுக்கிற ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட பாருங்க அவரு, நீ பாருங்க இந்த உலகத்தை ஆளும் பரம்பொருள், உன்னை தவிர வேற யார் என்று சொன்ன உடனே கருணை உள்ளம் படைச்சு அந்த ஈஸ்வரன் பாருங்க அவர்ல கையை வச்சார், தொழுநோய் இல்லாம போயிடுச்சு.
சிந்திச்சு பாருங்க. கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடிய அந்த மகாதேவரை நாங்க நினைச்சு விடிய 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 பாருங்க, அவரை நினைச்சு பாராயணம் பண்ணும்போது உள்ளம் உருகி பாருங்க, அவர் பாருங்க எங்களுடைய உள்ளத்தில் இருக்க எங்களை பாருங்க, உள்ளத்திலிருந்து எங்களை வாழ விடாமல் இருக்க நோய், துன்பம், வேதனை, வறுமை எல்லாத்திலையும் இருந்து பாருங்க நீக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மாபெரும் சிவராத்திரியில நாங்க பங்கு வச்சிருக்கோம்னு சொன்னா பெரும் பாக்கியம். என்னன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர்கள் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்லி இந்த வையத்துள் தர்மத்தின்படி வாழ்ந்து காட்டின மகான்களும் சித்தர்களும் யோகிகளும் பாருங்க எங்களுக்கு இந்த வையத்துள் தர்மத்தை சார்ந்தி ஈஸ்வரன் கொடுப்பவர் அப்பா. அந்த கொடுக்கிறதுக்கு பேர் தான் அன்பு. அதனால தான் அன்பே சிவம் என்று சொல்லி பாருங்க ஈஸ்வரன் சொன்னார்கள். அப்படி நீ தர்மத்தை சார்ந்து வாழும் போது தர்மம் பாரு, தர்மத்துக்கு சூது கவுனாலும் பாருங்க இறுதியில் தர்மமே வெல்லும் என்று சொல்ற மாதிரி இந்த மகா சிவராத்திரியில் இந்த தர்மத்துக்கு அருள்கொடையா இருக்கிற அள்ளி அள்ளி கொடுக்கிற அந்த மகாதேவரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். அவரை நினைச்சு பாருங்க, இப்படிப்பட்ட யாகங்கள்ல பங்கு பெற்றுங்கள், உங்களுடைய ஆத்மாவில் இருந்த பாவங்கள் விடுதலையாகும் என்று சொல்லி இறைவன் பாருங்க நீங்க பூர்வ ஜென்மத்தில் செய்த பாருங்க புண்ணியத்தால இன்று ஆண் பாரு ஆத்ம ஞான புடத்தில் உங்களுடைய ஆத்மா பாருங்க விடுதலையாகி நீங்க உங்கள் முழுமையான ஞானத்தை ஏனென்றா இறைவன் பாருங்க சிவபெருமான் சங்காரமூர்த்தி எங்களுடைய பாவத்தை சங்காரம் பண்ணி உங்களுடைய முழு ஞானத்தை கொடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட பகவானை நாங்க நினைச்சு இன்றைக்கு நாங்க பிரார்த்தனை பண்றோம். பெரும் பாக்கியம். ஏன்னு சொன்னா இளையாங்குடி மாறனார் என்னுடைய இறைவனுடைய பாருங்க கருணையை பேசிக்கொண்டே போகலாம். அந்த ஈஸ்வரனை பாருங்க, இளையாங்குடி மாறனார் என்ற ஒரு நாயனார் இருந்தார். எல்லா சிவ பக்தர்களுக்கு சாப்பாடு கொடுக்கிறவர் இல்லை என்று சொல்லாமல் அப்படி சாப்பாடு கொடுக்கிறவருக்கு பாருங்க இறுதியில் பாருங்க குசேலரை பாருங்க கடும் சோதனை பண்ணி நாராயணன் தன்னுடைய அருள் கொடையை கொடுத்து அவரை மகாத்மாவாக்கி பெரிய பணக்காரன் ஆக்குற மாதிரி ஈஸ்வரன் நினைச்சான் பாருங்க இளையாங்குடி மாறநாயர். இவன் எல்லாருக்கும் கொடுக்கிறான் பாருங்க, ஆனா வறுமையாய்த்தார் ஈரா பாருங்க. அந்த வறுமை தன்மையிலையும் ஆனால் வார சிவபக்தருக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பார். ஒரு நாள் பாருங்க இளையாங்குடி மாறனார் வீட்டுல பாருங்க கடும் மழை பெய்து சிவபெருமான் மாறு வேடத்துல பாருங்க போறார். அங்க போய் பாருங்க சாப்பாடு கேட்கிறார். இளையாங்குடி மாறனார் பாருங்க மனைவி இன்றைக்கு ஒன்றுமில்லை, கடும் மழை பெய்து இந்த துறவி வந்திருக்கார், நாங்க எவ்வளவு காலம் இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கிற கர்ணன் பாருங்க, இந்த கர்ணன் இல்லை என்று கொடுக்காம இருக்கிறதுக்கு இருக்க பொருளை கேளு அப்படி என்று சொல்லி மகாபாரதத்துல கெஞ்சி கேட்ட மாதிரி இளையாங்குடி மாறனாருடைய பாருங்க நாயனாருடைய மனைவி, நாங்க எந்த துறவிகளுக்கும் பாருங்க இல்லை என்று சொல்லல, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி இளையாங்குடி மாறனார் அவருடைய மனைவிட்டு சொன்ன உடனே, நீங்க காலையில விதைச்ச நெல்லும் மழையில ஒரு பக்கம் ஒதுங்கி இருக்கும், நீங்க போய் எடுத்துட்டு வாங்க, நான் இந்த பாருங்க குடியில் இருக்க விறக உடைச்சி அதை வறுத்து பாருங்க சமைச்சு கொடுக்க காட்டிலும் இந்த துறவியோட காய்ச்சி திருங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க போறார் இளையாங்குடி மாறினார். அந்த மழை பெஞ்சு பாருங்க ஒரு பக்கம் அப்படியே எல்லா நெல்லுகளும் பாருங்க விதைகளும் ஒரு பக்கம் அப்படியே வெள்ளத்தில் அடிச்சு அள்ளித்து வந்த அந்த மழையோட அதை பாருங்க அதனுடைய மனைவி வறுத்து அந்த கம்பை உடைச்சி தன்னுடைய குடில் வீட்டில் இருந்ததை சாப்பாடு கொடுத்த உடனே சிவபெருமான் பாருங்க அவருக்கு பாருங்க எல்லா கர்மாக்களையும் பாருங்க போக்காட்டி இளையாங்குடி மாறினார் பாருங்க. நாயன்மார்ல ஒரு ஆள் முதல் தரமாக பாருங்க குடும்பத்துல தன்னை போல் பாருங்க கொடுக்கிறவர் என்ற தன்மையை பாருங்க இன்றைக்கு மாறாமல் இளையாங்குடி மாறினார் நான் காய்ச்சி கொண்டிருக்க முடியும்னா அவர் சிவனை சார்ந்து வாழ்ந்து தன்னுடைய கர்மாக்களை பாருங்க கரைச்சார். நாங்க ஏன் பாருங்க சிவனை சார்ந்து அந்த ஈஸ்வரனை குருவோட அருளால பாருங்க குருவருளும் திருவருளும் ஒன்றாக இணைந்து கிடைக்கும் இந்த ஸ்ரீ ஆத்மஞான பீடம் பாலமுனையில் அமைந்திருந்த மண்டூர் பாலமுனையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஆத்மஞான பீடத்தில் பாருங்க ஏன் அந்த ஈசனை இன்று நாங்க வணங்கி அந்த ஈசனை பாருங்க திருவண்ணாமலிருந்து உலகத்துல எல்லா பாகத்திலிருந்தும் அவரை திசை திருப்புற அளவுக்கு நாங்க பக்தியா இருந்தா லிங்கோத்பவ காலத்துல பாருங்க சரியா 12 மணிக்கு நீங்க சிவனுடைய பாருங்க அருளை நிச்சயம் பாருங்க உணர்வீங்க. நிச்சயம் பாருங்க சிவபெருமான் இங்க இறங்குவார் திரு 12 மணிக்கு நீங்க எல்லாம் உணர போறீங்க. பாருங்க என்ன மாதிரி அவருடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும் அருள் மாலை. அப்படிப்பட்ட பகவானை நினைச்சு இன்று நாங்கள் எல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணின அவர்கிட்ட பாருங்க செய்த யாகங்கள் என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞானகுரு ஸ்ரீமன் நாராயணன் பல அவதாரங்கள்ல பண்ணது. பாருங்க காயத்ரி சித்தரா கலியுகத்தில் அவதாரம் பண்ண அந்த பகவானுடைய திருப்பாதத்துக்கு உங்க சார்பாக அடியேன் பாருங்க அபிஷேகம் செய்த அதையும் பாருங்க 18 சித்தர்கள் சப்தரிஷிகள் யோகிகள் ஞானிகள் எல்லோரும் ஈஸ்வரர் வந்து நாராயணன் வந்து அனைத்துவருடைய அருளும் கிடைச்சி நாளை நீங்க குருவாரம் வியாழக்கிழமையில இங்கிருந்து போகும்போது என்னுடைய குருநாதர் ஈஸ்வரன் பாருங்க ஈசனாம் ஞானி இருக்குமிடந்தனில் இருப்பதே முக்தி என்று சொன்னதுக்கு இணங்க குருதானப்பா ஈசன், ஈசன் தான் பாருங்க குரு அப்படி என்று சொல்லி அந்த ஈசனுடைய அருளை உங்களுக்கு கொடுத்து வெறும் கையோட நீங்க போக மாட்டீங்க. நாளை பாருங்க விடியல் சாமம் பிரம்ம முகூர்த்தத்துல அந்த பொருள் பாருங்க சாப்பாடு தேடி திரிஞ்ச அந்த பாருங்க அந்த வேடனுக்கு 4 மணிக்கு பாருங்க சிவபெருமான் பாருங்க கர்மாவை கரைச்ச மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல வரப்போற 3:30க்கு நடைபெறும் அந்த பிரம்ம முகூர்த்தத்துல பாருங்க நிச்சயம் பாருங்க நம்மளோட கர்மாக்கள் எல்லாம் கரைக்கப்படும். அப்படின்னா ஈஸ்வரன் பாருங்க சரியா 12:30 11:30க்கு லிங்கோப்ப காலத்துல வந்து இறங்க போறார். நீங்க எல்லாம் பாருங்க அனுபவிக்க போறீங்க. அந்த அருள் மலையில அந்த பக்தி மலையில நீங்க எல்லாம் திளைச்சி பாருங்க, உங்களை மறந்து ஓலமிட்டு பாருங்க, இறைவனுடைய முழு அருளையும் பெறுவதை இங்க எல்லோரும் கைகூட் பாருங்க பாப்பீங்க. அப்படிப்பட்ட மகா பெரியவரை பாருங்க நாங்க நினைச்சு அந்த மகாதேவரை நினைச்சு என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞானகுரு அந்த மகா பெரியவரை நினைச்சு நாங்க இன்றைக்கு பிரார்த்தனை பண்ண வீண் போகாது. நாளை பாருங்க உலகத்தில் ஒரு மாற்றம் வந்து உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த மாதிரி எல்லோரும் வாழணும் அப்படின்னு சொல்லி நாங்க விடிய விடிய பாருங்க பிரார்த்தனை பண்ண அந்த பிரார்த்தனை வீண் போகாது பாருங்க. அப்படிப்பட்ட மகா பெரியவரை நாங்க நினைச்சு பிரார்த்தனை பண்ண போறோம். அந்த மகாதேவரை விடிய விடிய நினைச்சு பிரார்த்தனை பண்ணும் போது நம்மளுக்கு பாருங்க சொல்ல முடியாத பல பிரச்சனைகளா நாங்க வந்திருக்கோம். எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை, இன்று எல்லோருக்கும் நோய் வாட்டி கொண்டிருக்கு. அந்த நோயிலிருந்து பாருங்க வெளியே வாரத்துக்காக இன்றைக்கு விஞ்ஞான உலகத்துல பாருங்க பல மருந்துகளை இந்த சிவராத்திரி ஒரு கண்டுபிடிப்பதற்கு பாருங்க ஈஸ்வரன் இன்றைக்கு பாருங்க கொடுக்க போறாரு. அப்படி ஒரு பெரிய ஒரு வழி கிடைக்க போது நீங்க எல்லாம் பார்க்க போறீங்க. உலகத்துல பாருங்க பல நோய்களுக்கு நோய் பாருங்க மருந்து இல்லாத இதுகளுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சிவராத்திரிக்கு பிறகு பாருங்க எல்லாத்தையும் கொடுக்க போறார்கள் பாருங்க ஈஸ்வரன். ஏன்னா நாங்க இதுவரை நாங்க பாருங்க குசேலர் பட்ட மாதிரி இளையாங்குடி பட்ட மாதிரி இந்த தொழுநோயாளி பட்ட மாதிரி கடும் வேதனை கடும் அழுகை, ஆண்டவா இதுக்கு வழி இல்லையா, நாங்க தெரியாமல் செய்த கர்ம வினைகள்ல பாருங்க செய்தித்தோம், எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கடந்த 21 நாள் 21 வருடங்களாக நாங்க சிவராத்திரி இருந்து பாருங்க வியாழன் இருந்து என்னுடைய குருநாதர் பாருங்க குரு பூசையிலிருந்து ஒவ்வொரு பாருங்க பௌர்ணமியிலிருந்து யாகங்கள் பாருங்க எல்லாத்துலையும் நாங்கள் பங்கு பெற்றின, அதாவது நாங்கள் செய்த அந்த கிரியைகள்ல இருந்து எங்களுக்கு நிச்சயம் பாருங்க இறைவன் பாருங்க எங்களுக்கு மட்டுமில்லை இந்த உலகத்துல சொல்லன்னா நோய்கள்ல வேதனைப்பட்டு கொண்டிருக்கா எல்லாரும். எல்லா இடங்களும் பாருங்க விபத்துக்கள் நடக்குது, எல்லா இடங்களும் பாருங்க ஹார்ட் அட்டாக் பிரஷர் வருது பாருங்க, எதுவும் தெரியாம நடந்து கொண்டிருக்கு. இதுகள் எல்லாம் இருந்து தெரியாமல் செய்த கர்மவினைகள் இருந்து ஈஸ்வரா பாருங்க எல்லோரையும் எங்களை மட்டுமில்லை இந்த உலகத்தில் இருக்க எல்லோரையும் பாருங்க காப்பாற்றணும்னு சொல்லி குசேலர்கிட்ட மனைவித்த பாருங்க உங்களுக்கு வீடு கட்டி தர போறோம்னு சொல்லி பாருங்க என்ன அனுப்புனாரு மகாவிஷ்ணு. அங்க அந்த அவர் கேட்டோடனே பாருங்க உங்களுக்கு வீடு கட்டி தர கொடுக்க சொல்லி அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி அங்க போற உடனே அவர் சொன்னாராம் பாருங்க, இந்த ஊரெல்லாம் நாங்க கஷ்டமா இருக்கும் போது பிச்சை எடுக்கிற அந்த ஊராக்களுக்கு கட்டி கொடுத்து போட்டா எனக்கு தரணும் அப்படின்னு கேட்டாங்களாம். இதை மனமிறங்கி பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா செய்த மாதிரி நாங்கள் இவ்வளவு காலம் செய்த பிரார்த்தனை ஈஸ்வரன் நிச்சயம் மனமிறங்கி எங்களுக்கு மட்டுமில்லை, உலகத்தில் நோய்வாய்ப்பட்டு துன்பப்படும் வேதனைப்பட்டு வறுமை சாக்காடு தெரியாமல் கர்ம வினைகள் செய்த இந்த உலகத்திலிருந்து பஞ்சம் பட்டினி எல்லாத்துல இருந்து காப்பாத்துங்கன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு பண்ற பிரார்த்தனையால நீங்க எல்லாம் அறிய போறீங்க பாருங்க. பல மருந்துகளை பாருங்க இந்த உலகத்துல கண்டுபிடிக்க போறார்கள். பல கேன்சர் இருந்து பல மருந்துகளை பாருங்க. இந்த பாருங்க சித்தர்கள் மகர்ஷிகள் பாருங்க எல்லோரும் வேண்டி பாருங்க எல்லாரும் கொடுத்து இந்த உலகத்துல வாழும் வரை சகல போகங்களையும் பெற்று எல்லாம் வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு மனநிறைவான வாழ்க்கை நிச்சயம் கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.